அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சகோதரர் அமீர் அவர்களுடைய இல்ல திருமணம் சமீபத்தில் நடந்துச்சு. அவங்களுடைய மகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மணமக்களுக்கு பரக்கத் செய்வானாக. சாலிஹான நல்ல மக்களை அந்த மணமக்களுக்கு சந்ததிகளாக வழங்குவானாக. அன்பானவர்களே, இந்த திருமணத்தை பற்றி நிறைய நல்ல கருத்துக்களை சகோதரர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்தில் விமர்சனங்களும் இருந்தது. நல்ல விஷயங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அந்த திருமணத்தில் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா இஸ்லாமிய ஒழுக்கங்கள் பேணப்பட்டிருந்தது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண் பெண் கலப்பு இல்லாமல், இசை கச்சேரிகள் இல்லாமல், அனாச்சாரங்கள் இல்லாமல் இந்த திருமணம் நடந்தது பாராட்டுக்குரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்ய வேண்டும். அதற்கும் மேலாக அங்கே வந்திருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லக்கூடிய, இஸ்லாத்தை எடுத்துரைக்கக்கூடிய தாவா களங்கள் உருவாக்கப்பட்டது மிக மிக முக்கியமான நல்ல ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், பல திருமணங்களில் இப்போல்லாம் அது மாதிரி நடக்குது. இந்த திருமணத்திலையும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முயற்சி செய்த எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். முதலாவது தாய்களுக்கு, அந்த களத்திலிருந்து இஸ்லாத்தை மக்களுக்கு சொன்ன எல்லா தாய்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்ய வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்ய வேண்டும். இந்த தாவா களங்களை உருவாக்குவதற்கு முயற்சி செய்த, உதவி செய்த மணமக்களுடைய சொந்தங்களுக்கு, மணமக்களுடைய தாய் தந்தையருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்ய வேண்டும். அன்பானவர்களே, விமர்சனம் அப்படின்னு வரும்பொழுது ஒரே ஒரு விஷயம்தான். டைரக்டர் அமீர், இயக்குனர் அமீர் என்பது தான் இங்கே விமர்சனமே. இயக்குனர் அமீர் சார்ந்திருக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி தான் இங்கே மிகப்பெரிய விமர்சனமே. அன்பானவர்களே, பொதுவாக அமீரை எல்லோருமே நேசிக்கத்தான் செய்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவர் இந்த சினிமா இயக்குனர் என்பது இல்லாமல் அதையும் தாண்டி சமூகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருக்குது. சமூகத்துக்கு ஏதாவது தீமை என்று சொன்னால் அவர் வெளிப்படையாக அந்த தீமையை தடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தன்னை முஸ்லீமாக தான் அடையாளப்படுத்துகின்றார். இதெல்லாம் அவருடைய பெரிய ப்ளஸ்ஸு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா நிலைகளிலும் அதை அவர் செய்கிறார். இருந்தாலும் கூட இந்த சினிமா துறை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த எல்லா பாவகாரியனுடைய ஹோல்சேல் மார்க்கெட்டாக இன்னைக்கு இருக்குது. அப்படி தானே? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபவாஹிஷ்களை, அருவருப்பான மானக்கேடான விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்திருக்கிறான். அது எதுவாக இருந்தாலும் சரி, மா பஹர மின்ஹா ஒமா பத்தன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். வெளிப்படையாக இருக்கக்கூடிய எல்லா மோசமான அருவருப்பான ஃபவாஹிஷ்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்திருக்கின்றான். ஃபவாஹிஷ்கள்னா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அருவருப்பான செயல்கள், பாவகாரியங்கள், இது பெரும்பாவங்களுக்கு இழுத்து சென்றுவிடும். உதாரணத்துக்கு விபச்சாரம். விபச்சாரம் அருவருப்பான ஃபவாஹிஷ். விபச்சாரத்துக்கு தூண்டக்கூடிய அனைத்துமே அருவருப்பானது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், லா தக்ரபு ஜினா, ஜினா பக்கமே போகாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் சினிமாவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜினா பக்கம் போகக்கூடிய எல்லா காட்சிகளையும், பாடல்களையும், காதல் காட்சிகளையும், இப்படி எல்லா விஷயங்களையுமே அவங்க ஒட்டுமொத்தமாக வச்சிருக்கக்கூடிய இடம் தான் சினிமா. அப்போ அந்த சினிமா துறையில் மானக்கேடான விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு துறையில் இவரும் அங்கம் வகிக்கின்றார் என்பது தான் இங்கே மிகப்பெரிய விமர்சனமே தவிர திருமணம் தொடர்பாக விமர்சனம் பெருசாக யாருக்கும் இருக்க போகிறது இல்லை. பண்பானவர்களே, இதை நாம் ரொம்ப சீரியஸாக தான் எடுத்துக்கணும். அமீர் அவர்களுடைய மறுமை வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. இந்த உலக வாழ்க்கையில் அவரை புகழ்வது அல்லது அவர்களுடைய பாசிட்டிவை மட்டும் பேசுகிறது, பாசிட்டிவிட்டி மட்டும் பேசிட்டு அவர் அப்படி விட்டு செல்வது சரியான ஒரு நிலையாக இருக்காது. இப்போ அவருடைய தொடர்பு எனக்கு பர்சனலாக இல்லை. அதனால் நான் இந்த காணொலியின் வழியாக இந்த நிகழ்வு தொடர்பாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அமீர் அவர்கள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த எல்லா விஷயங்களும் சினிமாவில் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூய்மையானதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான், தூய்மையற்றதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, வார்த்தையாக இருந்தாலும் சரி, அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும், ஹலாலாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய துஆக்கள் கூட ஏற்றுக்கொள்ளப்படாது நாம் ஹராமை சம்பாதித்தோம் என்றால், ஹராமான காசை சம்பாதித்தோம் என்றால், விபச்சாரம் வழியாக, அசிங்கங்களை பரப்புவதின் வழியாக, மானக்கேடான விஷயங்களை பரப்புவதின் வழியாக நாம் சம்பாதித்தோம் என்றால் நம்முடைய துஆவை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த உலக வாழ்க்கை மிக மிக சிறியது, எப்பொழுது நமக்கு மரணம் வரும் என்று நமக்கு தெரியாது. அதனால் இந்த சினிமா துறை என்பது எந்த ஹைரும் இல்லாத ஒரு துறை. அப்படியே சிலர் அதில் ஒரு சில ஹைர் இருக்கின்றது, சில நன்மைகள் இருக்கின்றது, நம்முடைய மார்க்கத்தை பற்றியும் நல்லவையையும் நாம் காட்சிப்படுத்தி நாம் செய்யலாம் என்று சொன்னாலும் கூட அது மிக மிக குறைவானது. அதிகமாக அதில் மோசமான விஷயங்கள் தான் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சகோதரர் அமீர் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இதிலிருந்து அவர் முழுமையாக தன்னை நீக்கிக் கொள்ள வேண்டும். எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ பேர், அமெரிக்காவில் எத்தனையோ பாப் சிங்கர்ஸ் இருக்கிறாங்க, மிக மிக பெரிய ஃபேமஸாக இருந்தவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இசை தப்பு, இசை ஹராம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த ஒரு விஷயம், ஷைத்தானுடைய ஆயுதம் இது, ஷைத்தானுடைய குரல் இது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்தது, இதை விட்டும் நாம் தூரமாக வேண்டும் என்று அந்த இண்டஸ்ட்ரியே விட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய லாபகரமான அந்த வியாபாரத்தை விட்டிருக்கிறார்கள் இஸ்லாத்துக்காக, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக.
அத்தி உல்லாஹ் அத்தி உர் ரசூல், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். மா ஆத்தாக்கும் உர் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுடைய தூதர் எந்த வாழ்க்கையை உங்களுக்கு தந்தாரோ அதே வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய தூதர் எதையெல்லாம் விட்டு உங்களை தடுத்தாரோ அதை விட்டும் தடுத்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக இந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வேலை பார்க்குறத விரும்பவே மாட்டாங்க. உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவராக நீங்கள் இருந்தால் இந்த துறையிலிருந்து வெளியில் வாங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது, நாளை உங்களுடைய பேர பேத்திகளுக்கும் அதுதான் நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஹிதாயத்தை வழங்க வேண்டும், எங்களுக்கும் ஹிதாயத்தை வழங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடமிருந்து நன்மையான காரியங்களை எடுத்து தீமையான காரியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க வேண்டும். நம்மளிடம் மாற்றத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்த வேண்டும். ஆகவே இறுதியாக இன்ஷா அல்லாஹ் அமீர், மேலும் சகோதரர் அமீர் போன்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இந்த துறையில் இருந்தால் நிச்சயமாக இதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். இதிலிருந்து வெளியில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் தௌபா செய்து கொள்ளுங்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.